நான் அம்மாபட்டியிலேருந்து வர்றேன். என் பேர் ஜேம்ஸ் ஆரோக்கியமேரி. என் தங்கச்சி வந்து கிளினிக் வச்சுருந்தா திருப்பூரில். அவள் மாற்றி அவள் வந்து ஊசி போட்டதுனால ஒரு குழந்த ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு. அவளுடைய வாழ்வாதாரமே அந்த கிளினிக்கு தான். நான் சந்தியாப்பட்ட ரொம்ப வேண்டிக்கிட்டேன், சந்தியாகப்பர் இந்த கொலைய குழந்த உயிரை காப்பாற்றிடணும், அவளும் கிளினிக்கை ஓப்பன் பண்ணிடணும்னு கேட்டுட்டேன். சந்தியாகப்பர் என் வேண்டுதலை கேட்டதுக்காக க சந்தியாப்பருக்கு நன்றி.
பேர் சோபியா. நான் கொசவப்பட்டியிலேருந்து வர்றேன். நாலு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு. ரொம்ப முடியல. என் பிள்ளைங்க தான் என்னைய பார்த்துக்குச்சுங்க. ரொம்ப மனசே கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சவங்க தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே வந்து சந்தியாப்பர்ட்ட வேண்டிக்கிட்டு தீர்த்தமும் எண்ணெயும் எடுத்துகிட்டு போய் நான் தடவுனேன். எனக்கு இப்போ நல்லா இருக்குது. வேலைக்கு போகிற அளவுக்கு எனக்கு நல்ல குணம் கொடுத்தாரு. சந்தியாப்பருக்கு நன்றி. இன்னொரு சாட்சி, நாலு வருஷமாக எனக்கு வயிற்று வலி இருந்துச்சு. தினம் மாத்திரை போட்டால் என்னால் தூங்கவே முடியும். என்றைக்கு சந்தியாப்பர்ட்ட வந்து வேண்டிக்கிட்டு தீர்த்தமும் எண்ணெயும் எடுத்துகிட்டு போய் தடவுனேனோ அன்னையிலேருந்து எனக்கு படிப்படியாக வயிற்று வலி குறைஞ்சிருக்கு. குணமளித்த சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றிகள்.
என் பேர் ஜெபஸ்தி அம்மாள். நான் துவரங்குறிச்சியிலேருந்து வரேன். எனக்கு தைராய்டு ஆப்ரேஷன் பண்ணி எனக்கு பேச்சு வராமல் போயிடுச்சு. ஒரு அக்கா சொல்லி தான் நான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். சந்தியாபுரம் அப்பா வாசலில் வந்து என்னால் பேசவே முடியலப்பான்னு சொல்லிட்டு நின்னேன். நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே எனக்கு பேச்சு நல்லபடியாக பேச வந்துருச்சு. சந்தியாபுரம் அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் வந்து ஆரோக்கியம்மாள். நான் செம்பேட்டிலேருந்து வந்திருக்கேன். ஏற்கனவே ரெண்டு சாட்சி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து கல் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்து ரொம்ப முடியாமல் போய் மயக்க நிலைக்கு போயிட்டார். ஆனால் அந்த சந்தியாப்பர்கிட்ட நான் வேண்டிகிட்டு இருந் வேண்டிக்கிட்டேன். அவர் வந்து மயக்கம் தெளிஞ்சு நல்ல ஒரு நிலைக்கு வந்து நல்லா ஆயிடுச்சு. இப்போ நார்மலாக நல்லா இருக்கார். அவருக்கு அதுக்காக சந்தியாப்பருக்கு கோடான கோடி நன்றி.
என் பேர் வந்துட்டு டார்த்தி ஏஞ்சல். நான் வந்துட்டு மைக்கேல் பாளையத்துலேருந்து வரேன். நான் டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும்னு சந்தியாப்பர்ட்ட வந்து வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி எனக்கு மேக்ஸ் வரவே வராது. நான் அஞ்சு சப்ஜெக்ட் எழுதுனதே மேக்ஸில் தான் அதிக மார்க்கு. இது வந்துட்டு சந்தியாப்பரால் தான். சந்தியாப்பருக்கு நன்றி.
என்னோட பேர் கில்பர்ட். நான் திருப்பூர்லேருந்து வரேன். நான் ஒரு சிவில் இன்ஜினியர். ஆறு மாதத்துக்கு முன்னாடி சந்தியாகப்பட்ட தொழில் வளர்ச்சிக்காக வேண்டியிருந்தேன். தொடர்ந்து என்னோட அப்பா வாரம் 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 தவறாமல் இங்கே வந்து வேண்டினார். சந்தியாகப்பர் எங்களுக்கு மிக சிறந்த தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துருக்கிறாரு. அதற்காக என் குடும்பத்தில் சார்பாக இயேசுவுக்கும் சந்தியாகருக்கும் அந்தோனியாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
நான் கொளத்தூராம்பட்டியிலேருந்து வரேன். என் பையனுக்கு ஒன்றரை வயசு ஆகுது. சரியாக சாப்பிடவே மாட்டான். இங்கே வந்து சந்தியாப்பர்ட்ட வந்து வேண்டிட்டு போனால் இப்போ நல்லபடியாக சாப்பிட்றான். சந்தியாகப்பருக்கு நன்றி.